ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. இந்த சீனில் ஃபஸ்ட்டு எடுத்தோடனே ஒரு அறை விழுந்தது இல்லை ராகினிக்கு. அப்பாடா, ரொம்ப நாள் கழித்து காவேரிக்கு back to back fire scenes, ரொம்ப ஹாப்பி. உன்னால் என்ன பண்ண முடியும் அப்படின்ட்டு வாசல்லையே மறித்து நம்ம ராகினி வந்து கேட்டுட்ருக்காங்க. ஸோ ராகினி கேட்டதுக்கப்புறம் காவேரி வந்து ஒரு அறை தான். அது வந்து என்னென்னா, நாங்கள் தான் செமத்தியாக லாக் பண்ணிட்டுமே உங்களோட விஜய் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருப்பாங்க. ஸோ இதுக்கு வேறு வழியே இல்லை அப்படிங்கிறத காவேரி உணர்றாங்க. ஸோ இந்த இடத்துல வக்கீலோட தாத்தா கூட வந்து பார்த்தாலும் ஏதோ சம்திங் முடியலை அப்படிங்கிற ஒரு விஷயம் தெரிய வருது. இதனால் என்ன பண்ணுறாங்கன்னா, அஜயுடைய அம்மாவை போய் பார்க்கலாம் அப்படிங்கிற மாதிரி முடிவு பண்ணுறாங்க. அப்போ அவங்கள போய் நேர்லேயும் தாத்தாவும் காவேரியும் சந்திக்கிறாங்க. அதாவது மனசாட்சி இல்லாமல் நீங்களும் நடந்துக்காதீங்க அவங்க மாதிரி அப்படிங்கிற மாதிரியும், விஜய்க்கு இவ்வளோ இக்கட்டான சூழ்நிலை அப்படிங்கும்போதும் தாத்தாவும் பேசுகிறாங்க. தன்னுடைய கணவருக்கு எதிரான ஒரு முடிவை தான் இங்கே அவங்க அம்மா எடுக்கிறாங்க, அஜயோட அம்மா. இதில் சித்தி பண்ணுற முக்கியமான விஷயம் என்னென்னா, விஜய் வந்து அவங்க எடுத்து வளர்த்த பையன், அந்த பாசம் இருக்க தானே செய்யும். ஸோ அந்த ஒரு எமோஷ்னல் சீனும் இருக்கும் அப்படிங்கிறது தான். அது மட்டும் இல்லை, ஒரு தன்னுடைய கணவரை காப்பாற்றுறதுக்காக காவேரி எடுக்கும் முயற்சிகள் அப்படிங்கிற மாதிரி அந்த ப்ரமோலேயே ஒரு வார்த்தைகள் சொன்னது ரொம்பவே ஹாப்பியாக இருந்தது. ஸோ இது முழுக்க முழுக்க காவேரிக்கான ஒரு ஆக்ஷன் சீன் இருந்தாலும் அந்த ஆக்ஷனில் ஒரு அறை விழுந்து பாருங்க, அது செமையான விஷயம். ஏன்னா இவ்வளோலாம் பண்ணிகிட்ருக்க அந்த பொண்ணுக்கு ஒரு அடி கூட காவேரி கொடுக்கலன்னா எப்படி அப்படிங்கிற ஒரு விஷயம் எனக்குள்ளே இருந்துச்சு. நானும் சொல்லிகிட்டே இருந்தேன் இல்லையா. ஸோ விஜய் வெளியில் அனுப்பிச்சாலும் அவரால் அடிக்க முடியல, பெண் என்கிறனால ஒரு காவேரி வந்து ஒரு பொண்ணு அடிக்கலாம்ல அப்படிங்கிற ஒரு விஷயம் தான். எனிவேஸ், இந்த இடத்துல வந்து விஜய் சீனில் காட்டல அப்படிங்கிறது வருத்தமாக இருந்தாலும் முழுக்க முழுக்க விஜய்க்காக காவேரி பண்ணுற இந்த மூவ் சூப்பர் தான். உங்களுடைய கருத்துக்கள் கண்டிப்பாக ப்ரமோவில் டாப்பில் வரும். ட்ரெண்டிங் 1 or 2 wait பண்ணுவோம். உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம்.